ஹோட்டல் ரூமுக்குள்ளே அடிப்பட்ட புலி போல் நடந்துக்கிட்டு இருந்தான் கௌதம். எவ்வளோ திமிரு அவளுக்கு! என்னை பார்த்து வாடா போடான்னு பேசுகிறா, ஆம்பளையான்னு கேட்குறா. இவளை இந்த டெண்டர் எடுத்து அவன் முகத்தில் விட்டெறியல என் பேர் கௌதம் இல்லை. ஒரு பக்கம் மனசு சொல்ல, இன்னொரு பக்கம் கௌதம் உனக்கு என்ன ஆச்சு? அவள் யாரும் உன்னை கேள்வி கேட்க? ஆஃப்டர் ஆல் உன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப், அவள் சொன்னான்னு நீ இந்த டெண்டர் எடுக்க போறியா? இது அவளுக்காக இல்லை, அர்ஜுனுக்காக, அவனோட சந்தோஷத்துக்காக. அவன் இந்த டெண்டருக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கான். அவன் அழுதது இன்னமும் கண்ணு முன்னாலேயே நிற்குது. ஸோ அவனுக்காக நான் இந்த டெண்டர் எடுக்க தான் வேணும். ஒரு வழியாக மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு கௌதம் தன் வேலையை ஆரம்பித்தான். கௌதம், இது உன்னோட மான பிரச்சனை மட்டும் இல்லை, நேற்று வந்தவ அவளுக்கு இருக்கிற அக்கறை அர்ஜுன் மேலே உனக்கு இருக்கணும். ஒரு வழியாக தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டான் கௌதம். ஒரு பொண்ணு முன்னாடி நான் தோற்று நிற்க மாட்டேன், இந்த கௌதம் யாருன்னு காட்டுறேன். விடிய விடிய உட்காந்து டெண்டர் ரெடி பண்ண கௌதம். அவன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கும்போது விடிய காத்தால நான் 6:45 மணி. கொஞ்ச நேரம் தான் தூங்கியிருப்பான். மறுபடியும் வேகமாக எழுந்து குளிச்சு ரெடியானவன் நேராக போய் பவி ரூம் கதவை தட்டினான். வேண்டா வெறுப்பா பவித்ரா ரூம் கதவை திறந்தா. கதவை திறந்து அவளை உள்ளே தள்ளிக்கிட்டு வந்தவன், நீ சொன்னது ஞாபகம் இருக்கா? நான் டெண்டர் எடுத்துட்டா நான் என்ன கேட்டாலும் நீ தரணும். அவ்வளோ ஆத்திரத்தோட நீங்கள் என்ன கேட்டாலும் தரேன். பேச்சு மாற மாட்டியே? மாற மாட்டேன். நான் என்ன கேட்டாலும் நீ தரணும். ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன். அந்த வார்த்தையோட அர்த்தம் புரியாமல் அவளும் திருப்பி சொன்னான். சரி என்னோட வா. கௌதம் அவனை கூட்டிக்கிட்டு வேகமாக காருக்கு போனான். பவித்ரா உள்ளுக்குள்ளே திட்டிக்கிட்டே வந்தா. ஒரு டெண்டருக்கு போய் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரான் பாரு, கன்றாவி ஆட்டம். இவனை பார்த்தாலே உள்ளே விட மாட்டாங்க. மனசுக்குள்ளே ஆத்திர ஆத்திரமாக வந்தாலும் வெளியில் எதுவும் சொல்ல முடியல. அவன் மனசை படித்தவன் மாதிரி, என்ன ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கும் திறமைக்கும் சம்மந்தம் இல்லை, வா.
அவங்க கிளம்பி போகிறத தியாவும் சந்தோஷம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா புதுசாக ரெடி பண்ணிட்டானா, இவ்வளோ வேகமாக போகிறான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவன் சும்மா சீன் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கான். அவன் தலைகீழாக நின்னாலும் இந்த டெண்டரை எடுக்க முடியாது. சரி வா, நம்மளும் கிளம்பலாம். ரெண்டு பேரும் கிளம்பி காருக்கு போனாங்க. கொஞ்சம் தூரத்தில் இருந்த அந்த முருகன் கோவில் முன்னாடி காரை நிறுத்தினான் கௌதம். அந்த முருகன் கோவிலை பார்த்ததும் பவித்ராவும் பின்னாடியே போனான். அவகிட்ட எதுவும் சொல்லாமல் நேராக உள்ளே போய் சன்னிதானத்தில் நின்று மனமுருகி வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து வந்துட்டான். பவித்ராவுக்கு ஒன்றும் புரியல. இவன் நல்லவனா கெட்டவனா, எதுக்கு வம்பு, என்ன பண்ணுறானோ அவன் இஷ்டம். ஏதாவது கேட்டால் ஏடா கூடமாக பேசுவான், நமக்கு ஏன் தேவையில்லாத வம்பு. பவித்ரா அவன் பின்னாடியே அமைதியாக போய்கிட்டு இருந்தா. காலையில் டிஃபன் சாப்பிட்டு சரியாக அவங்க டெண்டர் ஹால்குள்ளே நுழையும் போது மணி 9:30. ரொம்ப வருஷம் கழித்து கௌதமை பார்த்ததும் நிறைய பேர் அவனை தேடி வந்தாங்க. எப்படி இருக்கீங்க சார், எப்படி இருக்கீங்க சார், பலதரப்பட்ட விசாரிப்புகள் எல்லாத்துக்கும் அசராமல் பதில் சொல்லிக்கிட்டு வந்தான். நீங்கள் இந்த டெண்டருக்கு வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் எப்படி இருக்கீங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. என்ன ஆச்சு சார், உடம்பு எதுவும் சரியில்லையா, உங்களை எங்கேயும் பார்க்கவே முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பவித்ராவுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இவனுக்கு இவ்வளோ மரியாதையா? 10 மணிக்கு டெண்டர் ஆரம்பித்ததும் எல்லாரும் டெண்டரை எடுத்து போய் கொடுத்துட்டு கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள்ளே போனாங்க. கான்ஃபரன்ஸ் ஆரம்பித்ததும் ஒவ்வொருத்தவங்களா போய் பேச ஆரம்பித்தாங்க. இறுதியாக கௌதம் போனான். ஒரு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு கான்ஃபரன்ஸ் ஹாலே அமைதியாக இருந்துச்சு. கௌதம் பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க எல்லாரும் தன்னை மறந்து அவனோட பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக அவன் ஸ்பீச்சை முடிக்கவும் கரகோஷத்தில் அந்த அரங்கமே அதிர்ந்து போச்சு. பவித்ரா அவனையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தா. இவனுக்குள்ள இப்படி ஒரு திறமையா? சந்தோஷம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். தியா சொன்னது 100க்கு 100 உண்மை. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது, இவ்வளோ திறமை இருக்கிற ஒரு மனுஷன் ஏன் அந்த தப்பை பண்ணான், இவனுக்குள்ள என்னதான் பிரச்சனை, எங்கே தப்பு நடந்துச்சு? சந்தோஷ்க்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. பவித்ராவும் ரொம்ப நேரம் கை தட்டிக்கிட்டு இருந்தா. அதை கௌதமும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தான். தியா முகத்தில் ஈ ஆடலை. 5 மணிக்கு அந்த குழுவோட தலைவர் வந்தார். டெண்டர் ரிசல்ட் நாளைக்கு காலையில் 11 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம், இப்போ எல்லாரும் கிளம்பலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கௌதமும் பவியும் ஹோட்டலுக்கு கிளம்புனாங்க. சந்தோஷம் தியாவும் அவங்களும் கிளம்பிட்டாங்க. வர வழி முழுக்க பவித்ரா ஒரு வார்த்தை கூட அவன்கிட்ட பேசலை. ஆனால் அவனையே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. இவ்வளவு திறமை இருக்கிற மனுஷன் ஏன் இப்படி இருக்காரு? இவருக்கு என்னதான் பிரச்சனை? அதை தெரிஞ்சுக்கலன்னா அவளுக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருந்துச்சு. இதை யார்கிட்ட கேட்குறது? அர்ஜுன் சார்கிட்ட கேட்டால் என்ன நினைப்பாரோ? இவங்கிட்ட கேட்டால் வேற வினையே வேணாம். ஏதோ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறான், வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான். எதுக்கு வம்பு, தெரியும் போது தெரியட்டும். பவித்ரா வாயையே திறக்கலை. காரை பார்க் பண்ணிட்டு கௌதம் அவனோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டான். சுடுமூஞ்சி கூட தானே வரேன், அவன் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டே இருக்கான். பின்னாடி வரவ வராளா இல்லையான்னு பார்க்குறானா? பவித்ரா திட்டிக்கிட்டே அவ ரூமுக்கு போயிட்டா. சந்தோஷோட ரூமில் சந்தோஷம் தியாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னக்கா அவனோட ஸ்பீச் இப்படி இருக்கு? ஆக்சுவலி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன தான் பிரச்சனை? எனக்கு தெரியலனா என் மண்டையே வெடிச்சிரும்க்கா. தயவு செய்து நீயாவது சொல்லு. சந்தோஷ், அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு சத்தியமாக எனக்கே தெரியாது. எதுக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்தினான்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. நீயும் அவனும் ஒன்றா தானே படிச்சிங்க. அவனை பற்றி இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு. அப்புறம் என்ன தான் ஆச்சு? எனக்கு தெரியல சந்தோஷ். எல்லாரும் நிச்சயதார்த்தத்தை நினச்சி சந்தோஷமாக இருந்தோம். திடீர்னு வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டான். ஏன் எதுக்குன்னு எந்த காரணமும் சொல்லலை. அப்பாவும் கெஞ்சி பார்த்துட்டாரு, அழுது பார்த்துட்டாரு, மிரட்டி கூட பார்த்துட்டாரு. ஆனால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கு மேலே அவனை என்ன பண்ண முடியும்? அவன் ஏன் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினான்னு உனக்கு ஏதாவது காரணம் தெரியுமா? சத்தியமாக எனக்கு தெரியாதுடா. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் அவன் சொல்லவே இல்லை. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியலக்கா. எனக்கு அவரை மரியாதை இல்லாமல் பேசக்கூட வரமாட்டேங்குது. உண்மையிலேயே அவர் செஞ்ச இந்த வேலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் வேணால் இருக்கட்டும், அதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. சந்தோஷ், நானே ரொம்பவும் நொந்து போயிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கௌதமை இழந்தது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரதிருஷ்டம். அதுக்கான காரணம் தெரியாமல் இருக்கிறது அதை விட துரதிருஷ்டம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அதுக்கான ரீசன் எனக்கு தெரியும். பார்க்கலாம். அதுக்கு மேலே தியா எதுவும் சொல்லாமல் போய் படுத்துட்டா. பவித்ரா ரொம்ப நேரம் கௌதமை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவனுக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது. அவன் பேசும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணாமல் எவ்வளோ அமைதியாக அவனோட ஸ்பீச்சை கேட்டாங்க. அதை கேட்க கேட்க எவ்வளோ நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா நல்லாயிருக்கும் போல் இருந்துச்சு. ஆனால் குடிச்சிட்டா ஆளே மாறிடுறான்.
இவனுக்கு என்ன தான் பண்ணுறது, இவனுக்கு என்ன தான் பிரச்சனை, இவனை எப்படி வழிக்கு கொண்டாடுறது யோசிச்சுக்கிட்டே பவித்ரா தூங்கிட்டா. விடிய காலையிலேயே பவித்ராவுக்கு தூக்கம் தெளிஞ்சு போச்சு. எதையோ யோசிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவளால் கௌதமை பற்றி தப்பாக யோசிக்க கூட முடியல. எழுந்து குளிச்சு டெண்டருக்கு ரெடியானவ நேராக போய் கௌதம் ரூம் கதவை தட்டுனா. அவனும் ரெடியாக இருந்தான். முதல் நாள் போலவே கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் டெண்டர் ஹாலுக்கு போனாங்க. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டெண்டர் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. டெண்டரோட ஹெட்டு ரெண்டு வார்த்தை பேசினார். இந்த டெண்டர் 5 வருஷத்துக்கு அப்புறம் ஜிஏ குரூப்ஸ் சென்னை அவங்களுக்கு போக போகுது சொல்லும்போதே பவித்ரா எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரம் பண்ணா. கௌதம் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தான். அவன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அதை பார்க்கும்போது கௌதமுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. தியா மூஞ்சி நெருப்பு மாதிரி இருந்துச்சு. சந்தோஷ் முகத்தில் எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்கலை. பவித்ரா உடனடியாக அர்ஜுனுக்கு கால் பண்ணான். சொல்லுங்கள் பவி, போன விஷயம் என்ன ஆச்சு? சார், நமக்கு டெண்டர் கிடச்சிருச்சு. பவித்ரா சந்தோஷமாக சொல்ல, நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம் சார், எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க கௌதம் சார் தான். என்ன பவி சொல்கிறீங்க? நிஜமா சார், எல்லாமே கௌதம் சாரால் தான். அவளோட குரலில் அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம். ஓகே பவி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பத்திரமா வந்து சேருங்க ரெண்டு பேரும். நான் அண்ணா கிட்ட அப்புறம் பேசுகிறேன். அங்கே அர்ஜுனை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் கூடவே பிரியாவும் ஷாலினியும் இருந்தாங்க. என்னங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்க? பிரியா கேட்க, நமக்கு டெண்டர் கிடச்சிருச்சு. என்ன சொல்கிறீங்க? என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். சரிங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம், டைம் ஆகுது. அம்மா வரலையா? அவங்கள வேளான்னு சொல்லிட்டேன். ஏன் வயசான காலத்தில் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு? அதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோமே. அதுவும் சரிதான். சரி கிளம்பலாமா? டாக்டர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கிட்டு அர்ஜுன், பிரியா, ஷாலினி 3 பேர் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அர்ஜுன் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்த்ததே இல்லையே. பிரியா, இது டெண்டர் கிடச்சதால வந்த சந்தோஷம் இல்லை. பவி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன விஷயங்க? இந்த டெண்டர் கிடச்சதே கௌதம் அண்ணாவால் தானே. அப்போ அங்கே என்னமோ நடந்திருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சாகணும்.
கௌதம் மாமா நல்லபடியாக மாறிடுவார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், அவரும் குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமாக இருப்பார். நீ சொன்னது மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், எனக்கு வேற என்ன வேணும் பிரியா? அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, உங்கள் குடும்பமே பழைய மாதிரி மாறிடும். நிச்சயமாக நடக்குங்க, கவலைப்படாதீங்க. உன் வாய் முகூர்த்தம் அப்படியே பலிக்கட்டும். வீட்டுக்கு வந்த அர்ஜுனுக்கு யசோதாவும் மரகதமும் ஆரத்தி எடுத்தாங்க. எடுத்து உள்ளே கூப்பிட்டுக்கிட்டாங்க. அர்ஜுனை பார்த்த உடனே மரகதம் கேட்டாங்க, என்ன அர்ஜுன் முகம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஏதாவது விசேஷமா? ஆமாம்மா, நமக்கு அந்த டெண்டர் கிடச்சிருச்சு. என்னப்பா சொல்கிற? உண்மையாக தான், டெண்டர் கிடச்சது கூட பெரிய விஷயந்தாம்மா. அந்த டெண்டர் கிடைக்க முழுக்க முழுக்க கௌதம் அண்ணா தான் காரணம்னு அபி சொன்னாங்க. நிஜமாவா சொல்கிறேன்? ஆமாம்மா, அங்கே என்ன நடந்துச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் வந்தால் தான் தெரியும். கடவுளே முருகா, என் புள்ள பழைய மாதிரி மாறிட்டான்னா போதுமே, எனக்கு வேறு எதுவும் வேணாம். மரகதம் கண்ணீரோடு சொல்ல, நிச்சயமாக அண்ணா பழையபடி மாறிடுவாருமா, நீ கவலைப்படாத. அதை கேட்டதும் யசோதா, நீ நிஜமாவாடா சொல்கிற? ஆமாம்மா, கௌதம் பழையபடி மாறிடுவான்டா, நான் கும்பிட்ற கடவுள் என்னை கைவிட மாட்டான். யசோதாவும் கண்ணீரோடு சொன்னாங்க. குடும்பமே அவங்க ரெண்டு பேரோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே தியா கிட்ட அர்ஜுன் சொல்லிக்கிட்டு இருந்தான், என்னக்கா டெண்டர் அவர் கைக்கு போயிடுச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டோம், கடைசியில் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. விடு அர்ஜுன், டெண்டர் எடுத்துட்டா மட்டும் போதுமா, அதை நல்லபடியாக முடிக்கணும். சரி வா, நாம் கிளம்பலாம். அவங்க ரெண்டு பேரும் சென்னை கிளம்பிட்டாங்க. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்ச பிறகு டெண்டர் காப்பியை கௌதம் கிட்ட கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு கௌதமும் பவியும் ஹோட்டல் ரூமுக்கு வரும்போது மணி 6. கௌதம் காரை பார்க் பண்ணிவிட்டு மெதுவாக இறங்கி வந்தான். முதல் நாள் அவள் வராளா இல்லையான்னு கூட பார்க்காதவன் இன்றைக்கி அவள் இறங்கி ரூமுக்கு போகிற வரைக்கும் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவள் பின்னாடியே நடந்தும் வந்தான். கௌதம் ஜெயித்தது என்னவோ அவளே ஜெயித்த மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாக பவித்ரா அவளோட ரூமுக்கு போனான். அவள் ரூம் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போனதும் கதவை சாத்துறதுக்குள்ளே அவள் பின்னாடியே கௌதமும் வந்து அவள் ரூம் கதவை சாத்திட்டான். பவித்ரா புரியாமல் அவனையே பார்க்க அந்த டெண்டர் காப்பியை அவள் கையில் கொடுத்தான். நடுக்கத்தோட பவித்ரா அதை வாங்கிக்கிட்டா.
நான் சொன்னபடி நான் செஞ்சிட்டேன். நீ சொன்னபடி நீ செய்ய வேண்டாம். பவித்ரா அவனையே புரியாமல் பார்க்க, என்ன புரியாத மாதிரி பார்க்குற? நல்ல ஆம்பளையாக இருந்தால் இந்த டெண்டரை எடுன்னு சொன்னல, நான் எடுத்துட்டேன். நீ சொன்ன மாதிரியே இந்த டெண்டர் எடுத்தால் உன்னையே தரேன்னு தானே சொன்னேன். எனக்கு இப்போ நீ வேணும், வா. அவள் சொன்னதோட அர்த்தம் புரியாமல் பவித்ரா திரு திருன்னு முழிக்க, என்னடி முழிக்கிற? நீ நல்ல ஆம்பளையாக இருந்தால் இந்த டெண்டரை எடுடா பார்ப்போம். சொன்னபடி நான் எடுத்துட்டேன். நான் டெண்டரை எடுத்துட்டா என்ன கேட்டாலும் தரேன்னு நீ தானே சொன்ன. நான் ஆம்பளையா இல்லையான்னு நீ தெரிஞ்சிக்க வேண்டாம். டெண்டர் நான் எடுத்துட்டேன், எனக்கு இப்போ நீ வேணும். வெறி பிடிச்ச மாதிரி பவித்ரா மேலே கையை வச்சான் கௌதம். பவித்ரா அலறிட்டா. நீங்கள் பேசுறது செய்கிறது எதுவுமே சரியில்லை, தயவு செய்து இங்கேருந்து போங்க. போகிறதா? நீ சொன்னதை நீயே நினச்சிப்பாரு. டெண்டர் கிடச்சா என்ன கேட்டாலும் தரேன்னு நீ தான் சொன்ன. கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னா எனக்கு பிடிக்காது. ஒரு விஷயம் சொன்னால் சொன்னபடி நடக்கணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. கௌதம் மெதுவாக அவளை நெருங்கி வர அவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் பவித்ரா பரிதாபமாக அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. கடவுளே, இவங்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்க போகிறேன்?